உலகையே உறைய வைத்திருக்கிறது myanmar தாய்லாந்து நிலநடுக்க பேரழிவுகள். தற்போதைய நிலையில் மியான்மரில் பலி எண்ணிக்கை 2000 நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இதனிடையே myanmar நாட்டை நிலைகுலைய வைத்த இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் அந்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவரான ஆங் சாங் சூச்சி உள்ளிட்டோர் அடைக்கப்பட்டுள்ள சிறைகளின் கதி என்ன என்பது உறுதியாக தெரியாத நிலை இருப்பதாக ஊடக தகவல்கள் தெரிவித்தன. myanmar தலைநகர் சர்காயிங் அருகே சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் அடுத்தடுத்து ஏற்பட்டன. இந்த சக்தி வாய்ந்த தொடர் நிலநடுக்கத்தால் myanmar கட்டிடங்கள் சீட்டுக்கட்டுகளைப் போல சரிந்து விழுந்தன. myanmar நிலநடுக்கத்தின் கோர தாண்டவத்தை தொடர்ந்து பல பகுதிகளில் அவசர நிலையை ஆளும் இராணுவ நிர்வாகம் அறிவித்துள்ளது. மியான்மருக்கு சர்வதேச நாடுகள் உதவிக்கரம் நீட்டியுள்ளன. மியான்மரின் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் முதல் நாடாக நமது இந்தியா களமிறங்கியிருக்கிறது. இந்தியாவைச் சேர்ந்த மீட்பு மற்றும் நிவாரணப் பணிக்குழுவினர் நேற்று அந்நாட்டை சென்றடைந்தனர். தற்போதைய நிலையில் myanmar நாட்டின் நிலநடுக்க பலி எண்ணிக்கை 2000 நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த கோர நிலநடுக்கத்தின் பலி எண்ணிக்கை அதிகபட்சமாக 10,000 எட்டிவிடும் என அச்சம் தெரிவிக்கின்றனர் வல்லுநர்கள். இதனிடையே myanmar நாட்டு இராணுவத்தால் சிறை வைக்கப்பட்ட எதிர்க்கட்சி தலைவர் ஆங் சாங் சூச்சி உள்ளிட்டோர் கதி என்ன என்பது குறித்து கேள்விகள் தற்போது எழுந்துள்ளன. 2021ஆம் ஆண்டு சூச்சியின் ஆட்சியை கவிழ்த்து அவரை கைது செய்தது myanmar இராணுவம். 2 ஆண்டுகள் சிறை வைக்கப்பட்ட சூச்சி வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். பின்னர் மீண்டும் நேபிட்டோவில் உள்ள சிறைக்கு மாற்றப்பட்டார். நிலநடுக்கம் கோர தாண்டவமாடிய இடத்திலிருந்து நேபிட்டோ 100 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. myanmar நிலநடுக்கத்தில் ஏராளமான கட்டிடங்கள் சிதையுண்டு போன நிலையில் நேபிட்டோ உள்ளிட்ட சிறைச்சாலைகளின் கதி என்ன என்பதும் கேள்விக்குறியாகவே இருந்தது. ஆனால் தற்போது ஆங் சாங் சூச்சி சிறை வைக்கப்பட்ட நேபிட்டோ சிறைக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அவர் நலமுடன் இருப்பதாக BBC ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன.